ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. நேற்று வந்து லைவ் வந்திருந்து நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டீங்க. அதை பற்றி எனக்கு தெரிஞ்சது வந்து சொன்னேன், அதுக்கப்புறமாவும் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ மத்தியானம் தாங்க பில்லெல்லாம் எடுத்து வச்சாச்சு, தண்ணி காட்டிட்டு. பிரியான்னு ஒருத்தவங்க வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. நான் வந்து திருப்பூரில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ தாங்க வந்து மாடு வாங்கியிருக்கேன், ஒன்றுமே தெரியல, நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக தெரிஞ்சுக்கலாங்க. எந்த மாதிரி ஃபீடு கொடுக்கலாம், அஞ்சு மாடு இருக்குது, ஒரு எருமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எருமையை பற்றி வந்து நம்மளுக்கு தெரியாதுங்க, நம்ம கட்டுத்தரையில் வந்து எருமை வளர்த்துனது கிடையாது. அதனால வந்து எருமையை பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியல. ஆனால் மாட்டை பற்றி நான் கண்டிப்பாக சொல்கிறேன். மாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாம் வந்து செவலை விட ஹெச்எஃப் தான் அதிகமாக வச்சுருக்கோம். நாங்கள் எப்படி ஃபீட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து நாங்கள் காலையில் பார்த்திங்கன்னா வக்கிப்புல் வைப்போம். உங்களுக்கு தோட்டம் சொந்தமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக பச்சை ரெண்டு வேளை வைக்கிற மாதிரி, மத்தியானமும் நைட்டும் பச்சை வைக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லாபத்தை அதிகப்படுத்தும். நீங்கள் ஒரு அரை ஏக்கராக்கு மக்காச்சோளத்தட்டு மாட்டு தீவனம் அந்த மாதிரி போட்டிங்கனாலே, மாற்றி மாற்றி வெட்டி போட்டிங்கனாலே நல்லா லாபம் இருக்கும் அதில். அது போக வந்து பார்த்திங்கன்னா வக்கிப்பில், சோளத்தட்டு, சின்ன வெள்ளை சோளத்தட்டுன்னு சொல்லுவாங்க, இது எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. வக்கிப்பில் வந்து நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இந்த மாதிரி கிடைக்கிறப்ப வந்து உங்களுக்கு அஞ்சு மாடுன்னு எப்படியும் ஒரு ஒரு ஐம்பது கத்தை வாங்கிட்டிங்கன்னா கூட வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தீர்ற கட்டப்ப உங்களுக்கு தெரியும்ல உங்கள் லோக்கலில் வந்து எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். நாங்கள் எப்படி போடுறோம் அப்படின்னா, காலையில் வந்து பத்து மணிக்கு வக்கிப்பில் வைப்போமா, அதுக்கப்புறம் மத்தியானம் தண்ணியெல்லாம் காட்டிட்டு மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சோளத்தட்டு போடுவோம். சோளத்தட்டு அது வந்து இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சோளத்தட்டு இருக்குது நம்மக்கிட்ட, ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை போடுவோம். ரொம்ப அதுவே கொடுத்தாலும் வந்து அது நல்லா சாப்பிட மாட்டேங்குது. இதுவே வக்கிப்பில்னா கூட சாப்பிடுது, சோளத்தட்டு வந்து அதிகமாக எடுத்துக்க மாட்டேங்குது. ரெண்டு நாளுக்கு ஒருக்கா வச்சா ஃபுல்லாக கழிக்காமல் சாப் சாப்பிடும். அதனால நாங்கள் வந்து அப்படி தான் பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். நைட்டு வந்து கோந்தால மாட்டு தீவனம் இருக்கிறப்ப மாட்டு தீவனம் கோந்தாலையும் மிக்ஸ் பண்ணி போடுவோம். உங்கள் ஊரில் வந்து நீங்கள் அந்த தோட்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக சோளத்தட்டு ம மக்காசோளத்தட்டு மாட்டு தீவனம் இது மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு இடம் கொஞ்சமாக இருக்குன்னு மக்காச்சோளத்தட்டு போடுங்க. அதில் வந்து நல்லாவே பால் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய இது இருக்குது. மெயினாக வந்து நைட்டு பச்சை போட்டிங்கன்னா உங்களுக்கு காலையில் நல்ல ரிசல்ட்டு தெரியும். இருந்ததுன்னா மத்தியானமும் நைட்டு போட்டு காலையில் வைக்கப்புல் வச்சுக்கோங்க. அடர் தீவனம் பார்த்திங்கன்னா எப்படி வைக்கிறோம் அப்படின்னா, தாலிப்பாங்கு தான் மெயினாக இந்த மாடுகளுக்கெல்லாம். ஃபீடு வந்து பச்சை நம்மக்கிட்ட ஒரு வேளை தான் கிடைக்கிறதுனால தாலிப்பாங்கில் தான் வந்து இதெல்லாம் நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. நாங்கள் வந்து குச்சி தீவனம் பெல்லட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து ரெண்டு கிலோ நல்ல கறவை மாடுகளுக்கு நான் சொல்கிறேன், பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டர் கறக்கிற மாடுகளுக்கு நான் சொல்கிற அளவு. நீங்கள் வந்து உங்கள் மாடு எப்படி கறக்குதுங்கிறத பொறுத்து அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றி போட்டுக்கோங்க.
அதே சமயம் ப நம்ம நண்பர் மகாராஜா வந்து சொல்லியிருந்தார், அது கரெக்டான இது. ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு வந்து இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ பசுந்தீவனம் வைக்கணும். நீங்கள் வந்து ஜாஸ்தியாக கறக்கிற மாடு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம், இல்லை கம்மியாக கறக்குறதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், தாலிப்பாங்கு சொல்லிட்டு இருந்தேன். குச்சி தீவனம் வந்து ரெண்டு கிலோ போடுவோம். தவிடு கருக்கா தவிடு வந்து அது வந்து ரெண்டு கிலோ போடுவோம். அப்புறம் சோள மாவு அது ஒரு கால் கிலோ போடுவோம். அப்புறம் பருத்தி கொட்டை கால்சியம்க்கு மாடு இளைச்சிருந்தது அப்படின்னா என்ன பண்ணுறது சதை பிடிக்கிறதுக்குன்னு கேட்டிருந்தீங்க. பருத்தி கொட்டை இருந்ததுன்னா பருத்தி கொட்டை வாங்கி போட்டிங்கனாலும் நல்லது. அப்புறம் மாவு ஐட்டம் வந்து மாடுகளுக்கு அதிகமாக சேர்த்தக்கூடாது. நம்ம இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா மா மாவும் போட்டு தீட்டக்கூடாது. மாவு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து மாடுகளுக்கு தொந்தரவு வரும், செருமல் தொந்தரவு வரும், ஜீரண கோளாறு ஏற்படும், எருவும் மாடு ஏன் எருவுதுன்னே தெரியாது, வயிறு உப்புசமாகும். இதெல்லாம் வந்து மாவு ஐட்டம்ஸில் இருக்குது. அதனால் வந்து எதுவுமே அளவாக கொடுங்க. இதுதான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது போக கால்சியம் டானிக்கு, கால்சியம் டானிக் வந்து பார்த்திங்கன்னா இது கால்சியம் டானிக் நான் ரோஸ் கலர் டானிக் ஒன்று காட்டியிருக்கிறேன் உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டேயுமே, அதுதான் கொடுத்துட்ருக்குறோம். அப்புறம் சுண்ணாம்பு தண்ணி ஊற்றலாங்க. சுண்ணாம்பு தண்ணி ஊற்றினாலும் அதுலேயும் நிறைய கால்சியம் இருக்குது. இதெல்லாம் தான் நாங்கள் வந்து தாலிப்பாங்குக்காக பண்ணிகிட்ருக்குறோம். அயனு கால்சியமு எல்லாத்துக்குமே நீங்கள் சுண்ணாம்பு தண்ணி ஊற்றுனீங்கனாலே போதும். டானிக் வந்து ரொம்ப அவசியம் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் வந்து போடலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் ஸ்பெஷலாலாம் பண்ணுறதில்ல. க கன்று போட்ட மாடுகளுக்கு வந்து எப்படி இது பண்ணலாம் அப்படின்னா, இப்போ கயலுக்கெல்லாம் வந்து ஒரு மடி வந்து இதாகிறதுக்கு ஒரு ஒரு வாரம் கழித்து நம்ம வந்து இப்போ பச்சரிசியும் தேங்காயும் ஆட்டி ஊற்றிட்டுருக்கோம், அதுவே போதும். நவதானியம் கிடச்சாலும் நவதானியம் ஆட்டி ஊற்றினாலும் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இதுதான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்ன டவுட்ஸாக இருந்தாலும் கேளுங்க பிரியா, நம்ம சேனல்லையே கேளுங்க. நான் அதுக்கு ஆன்சர் பண்ணாட்டியும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. நிறைய விஷயங்கள் அப்படித்தான் என்கிட்ட கேட்டிருப்பாங்க. ஆனால் நான் அதை பார்க்கலினாலும் அவங்களுக்குள்ளேயே வந்து சேட் பண்ணி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் இது கேட்கலாமா வேண்டாமான்லாம் நினைக்க வேண்டாம், கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க எல்லாருமே. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். நீங்கள் அதனால் என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. தாராளமாக நீங்கள் வந்து மாடு வாங்கி வளர்த்தலாம். அதுக்கான சூழல் உங்களுக்கு தோட்டம் இருந்தது, தீனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் வளர்த்தலாம். தீனை பற்றி யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் வக்கிப்புல் எடுத்துட்டீங்க, தட்டு எடுத்துட்டீங்கனாலே மத்தியானமும் காலையிலையும் சமாளிச்சுக்கலாம். அப்புறம் கோந்தால வந்து கொஞ்சம் உங்கள் ஊரில் பக்கத்தில் கிடச்சாலோ இல்லை மாட்டு தீவனம் கிடச்சாலோ வந்து நீங்கள் அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் அதை பற்றியெல்லாம் எதுவும் கவலையே பட வேண்டியதில்லை.
இப்போ தான் எல்லாம் மாடெல்லாம் கொஞ்சம் ஃபாகர் போட்டு விட்டுட்டு இப்போ தான் தீனி எடுத்துகிட்டு இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே காலி பண்ணிடுச்சு. இதுக்கு காலையில் நை நேற்று நைட்டு கோந்தால கொஞ்சம் மீதி இருந்ததுன்னு சொல்லி வச்சோம், இதுதான் சாப்பிடும்னு. ஆனால் இது கோந்தாலையை விட்டுட்டு பாருங்கள், வக்கிப்புல் தான் சாப்பிட்ருக்கு. கோந்தால கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால அதை எடுத்து கண்ணுக்குட்டிகளுக்கு வச்சா இந்த கண்ணுக்குட்டிகள் எல்லாமே ஃபுல்லாக சாப்பிட்ரும். அதே மாதிரி கண்ணுக்குட்டிக்கு என்ன ஃபீடு கொடுக்குறீங்க, எப்படி இவ்வளோ க்ரோத் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்ணுக்குட்டிகளுக்கு ஃபீடுன்னு ஸ்பெஷலாலாம் ஒன்றும் தரதில்லைங்க. மாடுகளுக்கு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி தான். காலையில் வைக்கப்புல்லு, மதியானம் தட்டுன்னா தட்டு, இல்லாட்டி வைக்கப்புல்லு, நைட்டுக்கு வந்து மாடு தீவனம், இல்லாட்டி கோந்தாலை. மாடு தீவனம் மேக்ஸிமம் கண்ணுக்குட்டி விரும்புறதில்ல. கோந்தாலைன்னா கொஞ்சம் தண்டு இனிப்பாக இருக்கும், அப்படி சாப்பிடும். தாலி பங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு வேளையுமே இப்போ கண்ணுக்குட்டிகளுக்கு வைக்கிறோம். அது ஒரு மெயின் ரீசனாக இருக்கலாம். முதல்ல பச்சை தண்ணி தான் வச்சுட்டு இருந்தோம். ஆனால் நல்லா எடுக்கலை பச்சை தண்ணி. இப்போ மூணு வேளையுமே தவிட்டு தண்ணி வைக்கிறோம். ஒரு கிலோ வந்து தவிடு, அரை கிலோ வந்து குச்சி தீவனம், இது மட்டும்தான் போடுவோம். நல்லா கொல கொலன்னு கரைச்சி வச்சிட்டோம்னா நல்லா குடிச்சுக்குங்க. மூணு வேளையுமே வைப்போம். ஆனால் நம்மக்கிட்ட எல்லா கண்ணுக்குட்டிகளுமே சீக்கிரம் க்ரோத் ஆயிடுச்சுன்னு தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுகர் இதாகிறதுக்கு நம்ம சென்ஸ் ஊற்றிட்டு அப்புறம் கீட்டோனல் ஜெல்லு எல்லாமே ஊற்றிருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து தாலியில் போட்டுட்ருக்கோம். கரும்பு சர்க்கரை வந்து ஒரு அரை கிலோ போட சொல்லியிருக்காங்க, போட்டுட்டு தான் இருக்கோம். அப்புறம் இன்னொன்று வந்து மயிலுக்கு வந்து இந்த தோலெல்லாம் புண்ணாக இருக்கு இல்லையா, இது வந்து காக்கா ரொம்ப கொத்துதுங்க. அந்த மாதிரி புண்ணே ஆகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதனால வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து டாக்டர் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, என்ன புண்ணாக இருந்தாலும் நீங்கள் அலு ஸ்ப்ரேன்னு ஒன்று இருக்குது, அது வந்து அடிச்சு விட்டிங்கன்னா அது மேலே வந்து காக்கா கொத்துறதோ எதுவுமே இருக்காது அப்படின்னு. அதனால நாங்கள் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து அடிச்சு விட்ருக்கோம் பாருங்கள். இன்றைக்கெல்லாம் காக்கா ஒன்றுமே பண்ணல, புண்ணு காஞ்ச மாதிரி அந்த தோல் இதே தெரியல, நீட்டாக இருக்குது. நீங்களும் ஏதாவது புண்ணு இருந்தது அப்படின்னா அந்த அலு ஸ்ப்ரே வந்து யூஸ் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்ரீயாக என்ன உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க, ஷேர் பண்ணுறோம். Thank you.